அடிக்கடி இருமல் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கா? இரும்பி இரும்பி தொண்டை ஃபுல்லாக உங்களுக்கு வலி முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு காட்டுதா? ஸோ இந்த பதிவு உங்களுக்காக தான். வணக்கம், நான் உங்கள் doctor Nivetha, Siddha physician, Swasi natural hospital, Chennai. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா வறட்டு இருமல், அதாவது ட்ரை காஃப்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? இந்த வறட்டு இருமல் வந்துட்டு யாருக்கு வரும் நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ட்ரை காஃப்னா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ட்ரை காஃப்ன்றது இந்த சளி, காய்ச்சல், ஃபீவர் அந்த டைமில் வந்துட்டு வரது வேறு. அப்போது வந்துட்டு இருமல் நார்மலான இருமல் தான் வரும். ஆனால் இந்த வறட்டு இருமல்ன்றது கண்டினியூஸாக வந்துட்டு இருமல் ஒரு வாட்டி இருமுனாவே அது கண்டினியூஸாக உங்களுக்கு அடுத்தடுத்து இருமல் வந்துட்டு வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இது வைரஸ் தொற்றுனாலும் வரலாம். இன்னொன்று தொண்டையில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கூச்சம், சரிங்களா? இந்த கூச்ச உணர்வு இருக்கிறதுனால தொண்டையில் வந்துட்டு வலி, இல்லைன்னா குத்தல் போன்ற வலி, இல்லைன்னா முள் சொருகியது போல் வலி, அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடனே இருமல் வர ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதிகமாக உங்களுக்கு இருமல் கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? இந்த இருமல்ன்றது பகல் டைமில் மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் தான் உங்களுக்கு அதிகப்படியான இருமல் உங்களுக்கு காட்டுமே. இரும்பி இரும்பி தொண்டை ஃபுல்லாக உங்களுக்கு வலியாக எடுக்கும். அடி வயிறு முதற்கொண்டு உங்களுக்கு வலியாகவே உங்களுக்கு கொடுக்கும். அவ்வளோ இருமல் உங்களுக்கு வரும். இன்னொன்று சுவாசம் முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாமே வந்து தடைப்படும். ஏன்னா ப்ரீத் பண்ணுறது கூட டைம் இல்லாத அளவுக்கு வந்துட்டு இருமல் கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தொண்டையை வந்துட்டு அடைக்கிற அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு இருமல் வரும். இந்த வறட்டு இருமல் வந்துட்டு ஏன் வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா அதற்கான காரணங்கள் நாம் பார்க்கலாம். இப்போது சளி, காய்ச்சல், ஜலதோஷம் வரும் இல்லையா? அந்த டைமில் உங்களுக்கு இந்த சளியோட கூடிய இருமல் உங்களுக்கு வரும். அது ஓரிரு வாரங்கள் அதுவே தானாக உங்களுக்கு சரியாக போயிடும். ஆனால் இந்த வறட்டு இருமல் பண்ணுறது கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? இது ஏன் வரும்னு பார்த்தோம்னா வைரஸ் தொற்றுனாலே உங்களுக்கு வரலாம் இல்லையா? சில பேருக்கு வந்துட்டு நுரையீரல் பாதிப்புனாலையும் வரலாம் இல்லையா? இந்த ஆஸ்துமா பேஷண்ட்டெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அடிக்கடி வந்துட்டு வந்துட்டே இருக்கும், ஓகேவா? இதுக்கான காரணம் வந்துட்டு இதுதான். இது நாம் எப்போ போய் நம்ம மருத்துவரை நம்ம நாடி பார்க்கணும் நம்ம பார்த்தோம்னா, கண்டினியூஸாக வந்துட்டு இருமல் வந்துகிட்டே இருக்குது, நான் எந்த மெடிசன்ஸ் சாப்பிட்டாலுமே அது குறையவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் பாருங்கள், சரிங்களா? அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு டயக்னோசிஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க, நுரையீரலில் பிரச்சனை இருக்கா இல்லை தொண்டையில் பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தீர்வு வந்து சொல்லுவாங்க. சப்போஸ் நுரையீரல் அந்த மாதிரி பிரச்சனையாக இருந்துச்சுன்னா செஸ்ட் எக்ஸ்ரே அந்த மாதிரியெல்லாம் நம்ம எடுத்து பார்க்கணும். செஸ்ட் எக்ஸ்ரே நம்ம எடுத்து பார்க்கும்போது நுரையீரல் பாதிப்பு அந்த மாதிரி இருக்கா சொல்லிட்டு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரியா? இப்போ இந்த வறட்டு இருமல் உங்களுக்கு வந்துடுச்சு, அதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வரணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஓகே? இப்போது இந்த எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்துட்டு சுக்கு மிளகு திப்ளி, திரிக்கடுகு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த சுக்கு மிளகு திப்ளி, அது கூட கிராம்பு ஏலம், சரியா? இது எல்லாமே எடுத்துக்கோங்க. இது 5 பொருட்களும் எடுத்து வறுத்து பொடிச்சு அதை நம்ம என்ன பண்ணோம்னா தேனில் கலந்து நாம் சாப்பிட்ணும். பொடி வந்துட்டு 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேன் வந்துட்டு அதுக்கு 2 மடங்கு நம்ம எடுத்துக்கணும். 2 டீஸ்பூன் வந்துட்டு தேன் வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். தேன் எடுத்து அதை குழச்சி நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலையிலையும் சரி நைட்டும் சரி சாப்பிட்டு வரணும். இன்னொன்று, வெத்தலை, இந்த வெத்தலை, மிளகு, இஞ்சி மூணுத்தையும் நல்லா தட்டி போட்டு நீங்கள் கஷாயம் வச்சு நீங்கள் குடிக்கலாம். கஷாயம் வச்சு நீங்கள் இறக்கும்போது மஞ்சள் ஒரு சிட்டிகை அளவு வந்துட்டு நம்ம மஞ்சளும் சேர்த்து நம்ம குடிக்கணும். கஷாயம் செய்யறதுக்கு வந்துட்டு எவ்வளோ நீங்கள் தண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு 2 வெத்தலை, அது கூட ஒரு 2 மிளகு, இஞ்சி வந்துட்டு ஒரு துண்டு அளவு எடுத்து போட்டு நீங்கள் இடித்து கஷாயம் மாதிரி வச்சு குடிச்சிட்டு வாங்க. இதுலேருந்து வறட்டு இருமல் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சரியாக போகும். இன்னொன்று, நாட்டு மருந்து கடையில் இல்லைன்னா சித்தா ஃபார்மசியில் உங்களுக்கு இந்த கஸ்தூரி கருப்புன்னு உங்களுக்கு ஒரு மாத்திரை சைஸ் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும் தான், சரிங்களா? அந்த மாத்திரையை வந்துட்டு ஒரு 2 மாத்திரை எடுத்துக்கோங்க. வெத்தலை, கம்மாரி வெத்தலை இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. 2 மாத்திரை, அது கூட வந்துட்டு வெத்தலை, ஒரு 2 மிளகு, லவங்கம் சொல்கிறோம் இல்லையா, லவங்கப்பூ, லவங்கத்தில் வந்துட்டு மேலே இருக்கிற அந்த மொட்டு மாதிரி இருக்கும், அதை நீக்கிட்டு இது எல்லாமே நீங்கள் வெத்தலையில் மடித்து போட்டு வாயில் மென்று சுவைச்சி சுவைச்சி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முழுங்கிட்டு வரணும். சப்போஸ் நுரையீரலில் அதெல்லாம் உங்களுக்கு சளி அந்த மாதிரி இருந்துச்சுனாவும் அது உங்களுக்கு ஒன்று வாய் வழியாக வரும், இல்லையா மோஷன் வழியாக உங்களுக்கு வெளியே போயிடும். இது ஒன்று. இன்னொன்று வசந்த குசுமாகர மாத்திரைன்னு சொல்லிட்டு இதுவும் நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இந்த மாத்திரையை நீங்கள் தேனில் அந்த மாத்திரையை வந்து பொடிச்சு நீங்கள் தேனில் நீங்கள் சேர்த்தும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். தாலிசாதி வடகம்னு உங்களுக்கு கிடைக்கும். அந்த தாலிசாதி வடகம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணி போட்டு அப்படியே முழுங்காமல் வாயில் போட்டு அதை நம்ம சீவ் பண்ணி பண்ணி நாம் கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கணும். காரமாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. சப்பி சப்பி நீங்கள் அந்த உமிழ்நீரோடு நீங்கள் சேர்த்து முழுங்கும் போது உள்ள தொண்டைக்குள்ளே உங்களுக்கு ஏதாச்சும் அலர்ஜியாக இருந்தாலோ, இல்லை தொற்று நோயாக இருந்தாலோ, இல்லை சளியோ இருந்தாலோ, இல்லை புண்ணு இருந்தாலோ அது போய் உங்களுக்கு சரி செஞ்சிடும், சரிங்களா? இன்னொன்று எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் ஆடாதோடை மணப்பாகு, சரிங்களா? அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மணப்பாகை நீங்கள் வாங்கிட்டு அதுலேருந்து ஒரு 5லேருந்து 10 ml மணப்பாகு எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் அப்படியே குடித்தாலையும் சரி, இல்லை குடிக்க முடியாத பட்சத்தில் அந்த 5லேருந்து 10 ml நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா, அதுக்கு சரி அளவு வெந்நீர் சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணியில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அந்த ஆடாதோடைய மணப்பாகை வந்துட்டு நீங்கள் பிஃபோர் ஃபுட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. இந்த வறட்டு இருமல் வந்துடுச்சுன்றதுக்காக உடல் வெப்பமும் உங்களுக்கு ஆகலாம், சரிங்களா? கண்டிப்பாக ஆகத்தான் செய்யும். உடல் வெப்பம் வந்துட்டு ஆகாமல் இருக்கணும்னா வாட்டர் இன்டேக் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க, சரியா? நீர்ச்சத்துள்ள பழங்கள், காய்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. உடல் வெப்பத்தை வந்துட்டு குறைக்க பாருங்கள். உடல் வெப்பத்தை வந்துட்டு நம்ம இன்டர்னலாகவும் நம்ம உடல் வெப்பத்தை நம்ம குறைக்கணும், எக்ஸ்டர்னலாகவும் நம்ம உடல் வெப்பத்தை நம்ம குறைக்கணும். இதுக்கு முன்னாடி நான் சொன்னது தான் உடல் வெப்பத்தை நம்ம குறைக்கணும்னு சொல்லிட்டு சொன்னது தான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா எண்ணெய் குளியல் தான். சிறப்பாக நம்ம சொல்ல போனோம்னா அதுவும் தான், சரிங்களா? இதுக்கும் நம்ம எண்ணெய் குளியல் டாப் டு பாட்டம், உச்சம் தலையிலேருந்து உச்சம் அந்த பாதம் வரையும் உங்களுக்கு நல்லெண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு வெயிலில் இருந்துட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் நீங்கள் குளிச்சிக்கலாம். உடல் வெப்பத்தினாலே வறட்டு உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே தான் இருக்கும், சரிங்களா? இன்னொன்று ஹிப்பாத் தான். ஹிப்பாத்தை நீங்கள் பண்ணிக்கோங்க. அடி வயிறு சூடாக இருக்கும் போது உங்களுக்கு சூடு இங்கே கீழே ஆக ஆக மேலே உங்களுக்கு அது புகஞ்சிட்டே உங்களுக்கு வரும். அதனால கூட உங்களுக்கு இருமல் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். ஸோ ஹிப்பாத்து கொஞ்சம் டெய்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் குளியல் வாரத்துக்கு ட்வைஸ் வந்துட்டு எடுத்துகிட்டு வாங்க.
இன்டர்னல் மெடிசன் நான் என்னென்ன சொல்லணும் அதுவும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க, சரிங்களா? இன்டர்னல் ப்ளஸ் எக்ஸ்டர்னல். நான் இன்டர்னல் மட்டும் தான் சாப்பிட்டேன், எக்ஸ்டர்னல் இதெல்லாம் பண்ண முடியாது, இல்லை பண்ண டைம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா சரியாகும். வறட்டு இருமல்ன்றது ஓரிரு வாரங்களும் உங்களுக்கு சரியாக போயிடும். ஆனால் அது க்ரானிக் ஸ்டேஜுக்கு போகாத அளவு பார்த்துக்கோங்க. க்ரானிக் ஸ்டேஜ்னால் எப்படி நீங்கள் போகும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இருமல் இருமல் வர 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 உங்களுக்கு இப்போதைக்கு தொண்டையில் வந்துட்டு உங்களுக்கு வலி, வீக்கம், எரிச்சல் அது மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். சப்போஸ் நீங்கள் இரும்பிட்டே இருந்தீங்கன்னா அதுலேயே புண்ணு ரொம்ப சிவியர் ஆகிட்டு நீங்கள் இரும்பும் போதே மேபி ப்ளீடிங் ஆகலாம், சரிங்களா? இரும்பும் போதே உங்களுக்கு இரத்த கசிவு வந்துட்டு உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போகாமல் ஆரம்ப ஸ்டேஜ்லேட்டே இந்த வறட்டு இருமல் நீங்கள் சரி செஞ்சுக்கிறது நல்ல ஒரு தீர்வாக உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? வறட்டு இருமலேருந்து முழு நிவாரணம் கிடைக்க நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க.